Chengalpattu மாவட்டம் கேளம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளி ப- பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த பள்ளியின் விரிவாக்க பணிக்காக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் கடன் பெற்றுள்ளது. இந்த கடனை ஆஹ், அப்பள்ளி அஹ், சிறிது காலம் செலுத்தி வந்த நிலையில் கொரோனா மற்றும் அஹ், மற்ற நேரங்களில் காரணமாக அந்த தொகையானது அஹ், க- கட்ட- அஹ், கட்டப்படவில்லை பள்ளி சார்பாக. அஹ், அதற்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி என்று அந்த வங்கி ஒரு மிகப்பெரிய தொகையை அஹ், பள்ளி தரப்பிடம் அஹ், கேட்டிருக்கிறது. பலமுறை அஹ், நோட்டீஸ் மூலமும் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இரு தரப்புமே வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இந்த அஹ், கடன் வழக்கு தொடர்பாக அஹ், நீதிமன்றத்தை அஹ், இரு தரப்பும் நா- நாடியிருக்கிறார்கள். இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்பது வங்கிக்கு சாதகமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்திருக்கிறது. அஹ், இந்த அடிப்படையில் அஹ், சம்பந்தப்பட்ட அந்த தனியார் பள்ளியை பூட்டி அஹ், சீல் வைத்திருக்கிறார்கள் வங்கி அதிகாரிகள். அஹ், இதன் காரணமாக அங்கு ப- ப- படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அனைவருமே வெளியில் உட்கார்ந்து வேறொரு பகுதியில் உட்கார்ந்து அஹ், அஹ், வகுப்பை நடத்தி வருகிறார்கள். இதற்கு அஹ், ப- பெற்றோர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு, அதாவது முழு ஆண்டு தேர்வு இன்னும் ஒரு சில வா- வாரங்களோ அல்லது ஒரு அஹ், ஒரு சில மாதங்களிலோ வர இருக்கின்ற நிலையில் அஹ், மாணவர்களுக்கான கட்டணம் என்பது முழுமையாக அப்பள்ளிக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. அஹ், தற்போது இந்த ஆண்டு முழுவதுமாவது அந்த பள்ளியை அஹ், அவர்கள் தொடர்ந்து அஹ், நடத்த வேண்டும். அந்த ப- பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்கின்ற வகுப்பறைகளை உடனடியாக திறந்து மாணவர்களின் அஹ், கல்விக்கு உதவிட வேண்டும் என ஒரு கோரிக்கையானது வ- வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அஹ், சம்பந்தப்பட்ட வங்கி மற்றும் அஹ், வங்கி அதிகாரிகள் அஹ், தரப்பு என்பது அஹ், ஒரு ஆலோசனை கூட்டத்தை நேற்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் தற்போது அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை வேறு ஒரு தனியார் பள்ளிக்கோ அல்லது அரசு பள்ளிக்கோ மாற்றலாம் என்ற ஒரு முடிவை வந்து அதிகாரிகள் தெரிவித்த இந்த நிலையில் இதற்கு பெற்றோர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கட்டணம் என்பது முழுமையாக செலுத்தப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலையில் இந்த மாணவர்கள் வேறு பள்ளிக்கு மாற்றப்பட்டால் அவர்களது மனநிலைமையும் சரி, மற்றபடி அவர் அவர்களுடைய படிப்பு அந்த கல்வி என்பது பாதிக்கப்படும். இந்த ஆண்டு வரையிலாவது, இந்த முழு ஆண்டு தேர்வு நடக்கும் வரையிலாவது பள்ளியை திறந்து தொடர்ந்து நடத்திட வேண்டும். அதற்கு பின்பாக மாற்று வழியை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று அந்த பெற்றோர்கள் தரப்பு கூறியிருக்கிற நிலையில் இது குறித்தான ஒரு ஆலோசனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது.